ஹாய் ஹலோ எவ்ரிவான், அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் TNPSC படிக்கின்ற மாணவர்களாக இருந்தாலும் சரி, tnusrb படிக்கிறீங்கனாலும் சரி, அதே மாதிரி தமிழ்நாடு ஃபாரஸ்ட் சர்வீஸ் எக்ஸாம் படிக்கிறீங்க, பேங்க் எக்ஸாம் படிக்கிறீங்க, ssc exam படிக்கிறீங்க, ரயில்வேஸ் எக்ஸாம் படிக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எக்ஸாம் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஓகே, உங்களுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் மற்றும் டெஸ்ட் பேட்ச் வந்து நம்மளோட Adda247ல ஓகே நல்ல ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. நீங்க யாராவது தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதற்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து கன்வே பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா, ஓகே, ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்படின்னா எப்படி இருக்கணும், ஒரு ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து நம்மள்ட்ட இருக்கு. அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றேன். அந்த ஸ்ட்ரக்சர் பார்த்துட்டு அதற்கான பிளானர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஓகே, அதற்கான ஷெட்யூல் வந்து உங்களுக்கு வந்து ப்ராப்பரா இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமா ஷெட்யூல் போடும். ஓகேங்களா? ஸோ ஒரு அகாடமியில் உட்காந்து படிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஷெட்யூல் போட்டிருப்பீங்க. இல்லை நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து யூடியூப் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கேன், அப்போ அந்த யூடியூப் தகுந்த மாதிரி தான் என்னோட ஸ்கெடியூல் இருக்கு அப்படின்னா நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணுங்க. இல்லை நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆன்லைன் கிளாஸஸ் தான் பார்த்துட்டு இருக்கேன், அப்போ ஆன்லைன் கிளாஸஸ் தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்கெடியூல் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, உங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா காமனான ஒரு சில ஷெட்யூல் வந்து நான் கொடுக்குறேன். அதுல உங்களுக்கு எது பர்ஃபெக்டா இருக்கும் நீங்க தாராளமா அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம்ப்பா. சரிங்களா? ஏன்னா நம்ம Adda247ல பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி banking and SSC, railways and TNPSC இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஸ்கோப் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து ஆன்லைனில் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட அந்த பேண்டமிக் அந்த கோவிட் பீரியட்ல பார்த்தீங்கன்னா ஓகே நிறைய ஆன்லைன் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே Adda247ல படிக்க வச்சோம். வீட்டில் உட்காந்து அவங்க நிறைய பேர் படிச்சாங்க. ஈவன் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்த எக்ஸாம்ல பார்த்தீங்கன்னா நிறைய ரிசல்ட் வந்திருக்கு. ஈவன் பார்த்தீங்கன்னா குரூப் 2 எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி குரூப் 4ஆ இருக்கட்டும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ரிசல்ட் வந்து நம்மளோட Adda247 மாணவர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஓகே கண்டிப்பா ஒரு அரசு அதிகாரியா ஆகணும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான் இது. சரிங்களா? எஸ். ஸோ நம்மளோட Adda247ஓட சைட் தான் இது. இந்த சைட்ல நீங்க டைரக்டா போயிட்டு ஓகே ஆல் கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணாலே போதுமானது. இல்ல நம்ம தமிழ்நாடு பேஸ் பண்ணி என்னென்ன எக்ஸாம்ஸ் வந்து போயிட்டு இருக்கு அது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் இதுல வந்து தமிழ்நாடு மெகா பேக் அச்சமில்லை அப்படின்ற ஒரு பேக் போகுது. அதே மாதிரி ஐபி எக்ஸாம்க்கான கிளாஸஸ் போயிட்டு இருக்கு, TNPSC group 4 போயிட்டு இருக்கு. அது இல்லாம பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டெஸ்ட் பேட்ச் இது எல்லாமே ரொம்ப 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 கம்மியான ரேட்ல நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இது நீங்க யாராவது பர்ச்சேஸ் பண்ணா அப்படின்னா தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இ புக்ஸ். ஓகே, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ மொபைலில் வந்து எங்கே படிக்கிறது, எப்படி படிக்கிறது, எந்த புக்கை டவுன்லோட் பண்ணி படிக்கிறது அப்படின்ற நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா புக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நம்ம ஈஸியாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் பார்த்தீங்கன்னா 126, 339 ரொம்ப ரொம்ப கம்மி விலையில பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இ புக்ஸும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓகே எல்லாத்துக்கும் நம்மளுக்கு வந்து புக்ஸ் இருக்கு. Okay, so not only TNPSC, bank, SSC எல்லாத்துக்குமே நமக்கான புக்ஸ் இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ்நாடு மெகா பேக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்களா, இதை நான் கிளிக் பண்ணேன்னு வச்சுக்கோங்களா. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1000 மணி நேரத்துக்கான வகுப்புகள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12 மாதங்களுக்கான டியூரேஷன் இருக்கும். ஓகே, டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2733 டெஸ்ட் இருக்குங்க. ஓகே, இதுல வந்து TNPSC மட்டும் பேங்கிங் மட்டும் அப்படி இல்லை, எல்லாமே உள்ள இருக்கும். ஏன்னா ஒரு சில மாணவர்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் நல்லா சூப்பராக வந்துச்சுன்னா அவங்க வந்து பேங்கிங் ssc ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஜிஎஸ் சூப்பராக வந்துச்சு அப்படின்னா ssc plus TNPSC வந்து அவங்க வந்து சூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில மாணவர்களுக்கு எல்லாமே நல்லா வரக்கூடியதாக இருக்கும். ஓகே, பேங்கிங் சைடு ஐடியா நல்லா இருக்கும், TNPSC நல்லா படிப்பாங்க. ஓகே, அதே மாதிரி ssc, சிஜிஎல், சிஹெச்எஸ்எல் இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் அவங்க வந்து வேற லெவலில் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அவங்க இந்த தமிழ்நாடு பேக் வாங்கினாங்கன்னா ஓகே, அந்த நேரத்தில் எந்த நோட்டிஃபிகேஷன் ஃபர்ஸ்ட் வருது, இப்போ நம்ம குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் தான், அப்போ குரூப் 4 அவங்க படிக்கலாம். அது முடிச்சோடனே ஓகே இன்னொரு நோட்டிஃபிகேஷன் சீக்கிரமாக வருதா பேங்கிங் சைட்லேருந்து, அது அவங்க படிக்கலாம். ஸோ அது எல்லாத்துக்குமான ஒரு பேக்காக தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மெகா பேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்க போகுது. ஓகே, அதே மாதிரி டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2733 ஒட்டு மொத்தமான டெஸ்ட். அதே மாதிரி இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு 304 இ புக்ஸ் இருக்கு, 6725 வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் டெய்லி வந்து உங்களுக்கு வந்து லைவ் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நம்மளோட சைட்ல இருந்து போயிட்டு இருக்குப்பா. சரிங்களா? ஸோ ஹைலைட்ஸ் என்னன்றது பாருங்க. ஓகே, ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஓகே 1000 மணி நேரத்துக்கான லைவ் கிளாஸ் இருக்கும். பேங்கிங்னா தனியாக இருக்கும், ssc தனியாக இருக்கும், TNPSC தனியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 100% சிலபஸ் நம்ம கவர் பண்ணிடும். ஓகே, 3000க்கு மேற்பட்ட தமிழ் கேள்விகள் இருக்கு. அதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம TNPSC பொறுத்தளவுக்கு ஓகே ஒரு ரிசல்ட் ஃபேக்டர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜென்ரல் தமிழ் தான். அப்போ அந்த மாதிரி ஒரு ஜென்ரல் தமிழ்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5000, ஓகே ஸோ 4000 பிளஸ்னா கிட்டத்தட்ட ஒரு 4500க்கு மேலே இருக்கும். ஓகே, அது இல்லாமல் இப்போ நிறைய கொஸ்டின்ஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த 2024ல. ஓகே, இந்த 4000 பிளஸ் அப்படின்றது 5000 பிளஸ்ஸாக மாறும். சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட கொஸ்டின்ஸ் இருக்கு. பிளஸ் வந்து 6000 ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ், பேங்கிங் அண்ட் ssc க்கு பார்த்தீங்கன்னா 6000க்கு மேற்பட்ட ப்ராக்டிஸ் கொஸ்டின் எல்லாமே இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா நம்மளோட அடா ஆப்ல பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஃப்ரீ டெஸ்ட் கூட எழுதிக்கலாம். ஒரு சில டெஸ்ட் எழுதிட்டு உங்களால் அதற்கப்புறம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஓகே ஒரு டெஸ்ட் பேட்ச் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு தாராளமாக டெஸ்ட் வந்து எழுதலாம். ஓகே, ஸோ இதில் கிட்டத்தட்ட நம்மளோட மெகா பேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசு தேர்வு. ஓகே, ஸோ 2022, 23 மற்றும் 24 இவற்றில் தயாராகி வரும் மாணவர்களுக்கு Adda247 அறிமுகப்படுத்துகிறது தமிழ்நாடு மெகா பேக். ஓகே, இதில் எல்லாமே இருக்குங்க. So group 1, group 2, group 2A interview மற்றும் நான் இன்டர்வியூ இருக்கும், குரூப் 4 இருக்கும், tnusrb இருக்கும், SBI, RBI, IBPS, IBPS RRB, railway, NTPC. Okay, அடுத்து பார்த்தீங்கன்னா ssc யில் சிஜிஎல், சிஹெச்எஸ்எல், MTS இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே கவர் ஆயிரும். ஸோ இதோட வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா 12 months அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எஸ், நீங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே பை நவுல கொடுத்துட்டு ஓகே ஸோ இந்த இடத்துல கூப்பன் கோடில் போயிட்டு என்னோட கோட் ஓகே ஸோ Y836 836 இதை கொடுத்துட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா ஓகே பாருங்க 5411 ரூபா இருந்துச்சு. என் கோடு கொடுத்ததால 4491 ரூபா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 919 ரூபா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்குது. ஓகே, இந்த டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான நாட்களில் தான் இருக்க போகுது, இந்த பொங்கல் வரையும் தான் இருக்க போகுது. எந்த அளவுக்கு நீங்கள் வேகமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஓகே ஸோ நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட ரிசல்ட் அப்படின்றது ஓகே நல்லபடியாக வரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுப்பா. சரிங்களா? ஸோ வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மறக்காம இந்த வீடியோ கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அந்த டவுட்ஸ் என்ன அப்படின்றத நான் கண்டிப்பாக கிளாரிஃபை பண்ணிட்டு சொல்கிறேன். அதே மாதிரி ஒரே இடத்துல டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு கிடைக்குது, ஓகே ஆன்லைன் கிளாஸஸ் கிடைக்குது, ரெக்கார்டட் கிளாஸஸ் கிடைக்குது, இ புக்ஸ் கிடைக்குது, ஓகே ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் நிறைய கிடைக்குது, எல்லாமே கிடைக்கின்ற ஒரே பிளேசஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஓகே ஸோ மெஹா பேக் அப்படின்ற ஒரு இடம் தான். ஓகே, மறக்காம என்னோட கோட் யூஸ் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கான பெஸ்ட்டான ஆஃபர் கிடைக்கும். சரிங்களா? எஸ், கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க மக்களே. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது ஒரு சில விஷயங்கள். ஓகே, எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓகே 20,000 40,000 அந்த மாதிரிலாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஓகே நிறைய விஷயங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக தான் போகுது. ஓகே, இதற்கான டெமோ டெஸ்ட் எல்லாமே அவைலபிள் இருக்கு. டெமோ கிளாஸஸ் அவைலபிள் இருக்கு, டெமோ டெஸ்ட்டும் அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமா இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? எஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் மக்களே. ஓகே, மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். Thank you all.